Welcome to my channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரக்தசாலி அப்படின்ற பாரம்பரிய அரிசி. அது புழுங்கல் அரிசி. அதை வச்சு ஒரு அடை. ஒரு டம்ளர் ரக்தசாலி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் துவரம் பருப்பு ஒரு டம்ளர், கடலைப்பருப்பு ஒரு டம்ளர், பாதி டம்ளர் பாசிப்பருப்பு, பாதி டம்ளர் உளுத்தம் பருப்பு. ரக்தசாலி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. Red blood corpuscles RBC count அதிகரிக்கும். இப்படி தான் குட்டியாக இருக்குது. அவங்க மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க இது வந்து புழுங்கல் அரிசின்னு சொல்லிட்டு. இதில் பச்சரிசியும் இருக்குது. இது புழுங்கல் அரிசி அப்படின்றனால நான் இது மேலே அடை தோசையெல்லாம் ட்ரை பண்ணேன். இன்றைக்கி இந்த அடை ரொம்ப நல்லா இருந்ததுன்னு உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து ஒன்றா போட்டு 5 ஹவர்ஸ் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இது கூட மிளகு, ஜீரகம், காய்ந்த மிளகாய் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் உங்களுக்கு அரைச்சிட்டு மிக்சி போடும்போது காட்டுறேன். நான் பாரம்பரிய அரிசிகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போது எல்லாருக்கும் கொஞ்சம் அவேர்னஸாக வந்திருக்கு. ஸோ நாம் அதெல்லாம் சாப்பிட்டு பழகணும். புழுங்கல் அரிசி போடுறதுக்கு பதில் இதை போட்டனால எந்த தப்பும் இல்லை. இப்போ இட்லிலாம் போட்டோன்னா என்ன கொஞ்சம் கலராக இருக்கும், அவ்வளோதானே தவிர வேறு எதுவும் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு கலர் இட்லின்னு சொல்லி நம்ம கொடுக்கலாம் வீட்டில். இது போல் நிறைய வெரைட்டிஸ் அரிசி இப்போ கிடைக்கிது. அதை எந்த விதத்தில் யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்து சாப்பிட ஆரம்பிக்கணும் நம்ம எல்லாருமே. இது நல்லா ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா ஊறிடுச்சு. நாம் இப்போ இதை அரைக்க போகிறோம். மிளகு, சீரகம், ரெண்டே ரெண்டு தான் காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். மிளகு கொஞ்சம் வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சமாக பெருங்காயம், கல்லுப்பு நல்லா கலந்து விட்டு நம்ம கொர கொரப்பாக அரைக்கணும். ஒரு அடை மாவு எப்படி இருக்குமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் கெட்டியாக கொர கொரன்னு அரைக்கணும். இதுக்கு மேலே ஆனியன்ஸ், முருங்கைக்கீரை போடுறது, தேங்காய் துருவி போடுறது, அதெல்லாம் நம்மளுடைய ஆப்ஷன். அதெல்லாம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்படியே அரைச்சாலே ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு இப்போ அரைச்சாச்சு. கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். நம்ம ஊற்ற போது வேணால் லைட்டாக தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது மாவு, வாசனையாக இருக்குது. Protein rich raktasaali adai. Dosa கன்சிஸ்டன்சிக்கு இப்போது நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். அடை மாவுனா இப்படி தான் இருக்கணும். கல் காய போட்டிருக்கேன். கொஞ்சம் கல்லில் அடியில் எண்ணெய் விட்டுட்டு இது சின்ன சின்ன அடைகளை ஊற்றி மூடி வச்சு வேக வைக்கணும்.
சின்ன சின்னதாக ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கும் சூடாக நல்லாயிருக்கும். வெண்ணெய், நெய் எது வேணாலும் போட்டு ஊற்றலாம். தொட்டுக்கிறதுக்கு வெண்ணெய், நாட்டு சக்கரை, வெல்லம் எல்லாமும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் விட்டால் தான் அடையெல்லாம் ரோஸ்ட்டாக நல்லாயிருக்கும். மூடி வச்சு வேக வச்சு அடையில் செவந்ததும் திருப்பி போடணும். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு கீழே. மேலேயும் திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்து சூடாக சர்வ் பண்ணணும். ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு அடை. ரொம்ப சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் நிச்சயம் பிடிக்கும்.